ஏய் டவுசரே, இந்த டிஷர்ட் வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks டா.
சரி சரி, இந்த டிஷர்ட் பத்தி அவங்க கிட்ட சொல்லு.
ஆ funny factory merchandise start பண்ணி உங்க சப்போர்ட்லாம் பயங்கரமா இருக்கு. அதுக்காக ரொம்ப ரொம்ப thanks.
And இந்த மாதிரி கப்புள் டிஷர்ட் அண்ட் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் டிஷர்ட் நம்ம funny factory ஸ்டோர்ல இருக்கு. போய் உங்களுக்கு பிடிச்ச டிஷர்ட்ஸை நீங்க வாங்கிக்கலாம்.
பயப்படவே வேணாம், இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காட்டன், குவாலிட்டிலாம் செம்மையா இருக்கு. இது தமிழ்நாடு பூரா டெலிவரி அவைலபிளா இருக்கு.
ஆமா, இதை எப்படி வாங்கணும்னா funny factory யூடியூப் சேனலுக்குள்ள போய் ஸ்டோர்ல போய் நீங்க வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா W W W dot funny factory dot இன்ற வெப்சைட்ல போய் ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா உங்களுக்கு ரொம்பவே சிம்பிளா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கீழே லிங்க் கொடுத்துருக்கோம், அதுல நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இதுல இப்ப ஓப்பனிங் ஆஃபரா டென் பர்சன்டேஜ் ஆஃபர் போயிட்டு இருக்கு. funny factory டென் அப்படின்ற கோட் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பத்து பர்சன்டேஜ் ஆஃபர் கிடைக்கும். ஸோ மறக்காம போயிட்டு இப்போ இந்த மாதிரி டிஷர்ட்ஸ் ஆர்டர் பண்ணுங்க.
அக்கா, முதல் வளையல நீங்களே போடுங்கக்கா. நிக்கிதாக்கு இன்னும் குழந்தை பொறக்கலல்ல, அவ அப்புறமா போடட்டும்.
குழந்தை இல்லைன்னு கேட்ட வாயெல்லாம் அடைச்சாலே சரியாயிடும்.
ஜி எப்படி ஜி என்ன பண்ண போகுது?
ம், குட்டி வடைக்கு ஆன் போர்டுன்னு அனௌன்ஸ்மெண்ட் விட போறேன்.
நிலா காயுது, நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது.
ஐயோ, ஃபர்ஸ்ட் நைட்லாம் படத்துல பார்த்தது, அதுக்கப்புறமா இப்ப நம்ம லைஃப்ல நடக்க போகுது. ஐயோ, அதுவும் என் ரூம நானே டெக்கரேட் பண்றேன். தேவா, உனக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்டா வெக்க வெக்கமா வருது.
அரே ட்ரௌசரே, என்னடா இதெல்லாம்?
பார்த்தா தெரியல, நம்ம ஃபர்ஸ்ட் நைட் ரூமை நானே ரோஜா போட்டு டெக்கரேட் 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 பண்ணிட்டே இருக்கேன்.
அரே பந்தர் பந்தர், இதெல்லாம் நம்ம சாமிக்காக ஃப்ரிட்ஜ்ல வச்சிருந்த பூடா, அது எடுத்துட்டு வந்து பெட்ல போட்டு இப்படி வேஸ்ட் பண்ணிட்டுடா நிம்பல்.
ஏய், இதெல்லாம் வேஸ்ட் இல்லடி, இந்த பூ தான் ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஒரு பூஸ்ட்.
அட சீ சீ சீ.
ஏய், நான் ஜிடி.
அரே ட்ரௌசரே, நிம்பல் தானே அன்னைக்கு குழந்தைய பத்தி அவ்ளோ பேசிச்சு, அதனால நம்மளே மனசு மாறி பகவானுக்கு விரதம் இருக்க ஆரம்பிச்சுச்சுடா.
ஏய், யாருக்கு இப்படி முடிவு பண்ணியிருக்க?
ஜி அத்தஜி கிட்ட தான் ஜி கேட்டுச்சு. அத்தஜி சொல்லிச்சு, மண்டே சிவபெருமானுக்கும், டியூஸ்டே முருகருக்கும், வெட்னஸ்டே கணபதிக்கும், தேர்ஸ்டே சாய்பாபாக்கும், ஃப்ரைடே துர்காம்மனுக்கும், சாட்டர்டே பெருமாளுக்கும், இப்படி எல்லா சாமிக்கும் விரதம் இருந்தா நிம்பல் ஆயுசு கெட்டி ஆகும்னு அத்தஜி சொல்லிச்சு ஜி.
அடி பாவி, என் ஐஸ் கெட்டியாக வாரத்துல ஏழு நாள்ல ஆறு நாளைக்கு ஷெட்யூல் போட்டு வச்சிருக்கியே.
ம்
சரி, அப்ப சண்டே ஃப்ரீயா இருக்கே, சண்டே ஃபர்ஸ்ட் நைட் வச்சுக்கலாமா?
ம்
வச்சுக்கலாமா?
அரே பாப்ரே, சண்டே வந்து சூரிய பகவானுக்கு விரதம் இருக்குது ஜி. ஆ
நாசமா போச்சு. இந்த வாரத்துல உன்னை எவன்டி இருக்க சொன்னா?
ஜி, இந்த மாதிரி விரதம் இருந்தா நம்ம ஃபேமிலி உறுத்தி அடையும் ஜி.
அப்படின்னா
உர்த்தி உர்த்தி.
ஓ, விருத்தியாவுன்றதான் உறுத்தியாவுன்றியா?
ஹா ஹான் ஜி ஹான் ஜி.
இங்க பரடி ஆசை வடிக்கு பொண்டாட்டி, நமக்கு குழந்தை பிறக்கணும்.
ஹா ம்
அப்படி பிறந்தாதான் ஜெனரேஷன் பெருசாகி குடும்ப விருத்தி ஆகும்.
அரே பாப்ரே, நிம்பல் எதுக்கு இப்ப தப்பு தப்பா பேசுது? பகவான் நிம்பள பனிஷ் பண்ண போகுது ஜி.
ம்
சரி, இந்த விரதம் எத்தனை மாசம் இருக்கலாம்னு ஐடியால இருக்க?
ஜி, ஜஸ்ட் டூ மந்த் தான் ஜி. அதுக்கப்புறம் வேணா நம்ம கண்டினியூ.
வேணவே வேணாம், சரியா? நான் நாளைக்கே செத்தா கூட பரவாயில்ல.
ம் அரே பாப்ரே, நீ எதுக்கு இப்படி தப்பு தப்பா பேசுது ஜி?
ஏ சரி சரி சரி, இங்க பாரு, நான் நாளைக்கே சாவல, ஒரு நாற்பது வருஷம் கழிச்சு கூட செத்துக்கிறேன். இப்ப நீ ஒப்பர வச்சு சாவடிச்சிடாத.
அச்சா டீக்கே, அப்ப நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த டெக்கரேஷன் பண்ணிச்சு, நீ இந்த பூவோட தூங்கு, நம்ம போய் பூஜை ரூம்ல தூங்குது.
ம் ம் பூஜை ரூம்லயா? கடவுளே, இப்பதான் என் வாழ்க்கையில பிரச்சனை எல்லாம் முடிஞ்சதுன்னு நினைச்சேன். ஆனா ஒரு ரூபத்துல ஒரு பிரச்சனையை கொண்டு வந்திருக்க பாத்தியா? தயவு செஞ்சு இன்னொரு பிரச்சனையை கொண்டு வந்துடாத. கையில மல்லிப்பூ வேற பாக்கியராஜ் மாதிரி.
அரே ஷாருக்கான், மெட்ராஸ் போவாதே, சொன்னா கேள்.
அரே மாமாஜி, நம்ம ஜெயிலுக்கு போன கேப்ல நம்ம சோட்டியை ஒரு மதராசி பையனுக்கு ஷாதி பண்ணி கொடுத்துருக்கோம். நிம்மல் சோட்டி நம்மளுக்கு தான். நம்ம மதராஸ் கிளம்பி போய் சோட்டியை ராஜஸ்தானுக்கு தூக்கிட்டு வரான். நிம்பிள் இந்த மேட்டரை சோட்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்லுச்சு. சோட்டி சோலி முடிஞ்சுச்சு. போட்டி ரெண்டே பேருக்கு தான், ஒன்னு மதராசிக்கு, இன்னொன்னு ராஜஸ்தானுக்கு.
ஷாருக்கான், ஷாருக்கான், நம்ம சொல்ல வரது கேளு. நம்மளுக்கு போவாதே, போவாத ஷாருக்கான்.
ஏன் ப்ரோ?
குரு ப்ரோ, வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன். நிகிதா யார் வந்திருக்கான்னு பாரு.
அரே குருபையா, நீங்களா? எப்படி இருக்குது? அச்சா, ஏன் நம்ம போய் நம்ம சாய் பொடி கொண்டு வருது.
ப்ரோ உட்காருங்க ப்ரோ. அப்புறம் பிசினஸ்ல எப்படி போயிட்டு இருக்கு?
முன்ன மாதிரிலாம் இல்லை ப்ரோ, ரொம்ப டல்லா போகுது ப்ரோ. ஃபைனான்சியலா ரொம்ப ஸ்ட்ரகிளா இருக்கு.
அப்படியா? நீங்க பினோமோல ட்ரேட் பண்ணக்கூடாது ப்ரோ.
பினோமோவா?
பினோமோன்றது ஒரு ஆன்லைன் ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம். இதுல தான் நான் எக்ஸ்ட்ரா மணி ஏர்ன் பண்ணிட்டு இருக்கேன். இது எல்லா டிவைஸ்லயுமே அவைலபிள் தான். இதுல எப்படி மணி ஏர்ன் பண்றதுன்னு உங்களுக்கு சொல்லி தரேன் பாருங்க. இதுதான் ஆப்போட ட்ரேடிங் பேனல். இது டெமோ அக்கௌண்ட், இது ரியல் அக்கௌண்ட், இது டெபாசிட், இது இன்வெஸ்ட்மெண்ட். இதுல எண்பது ரூபாயில இருந்து நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இதுதான் ஆப்போட கிராஃப். இது அப் ஆரோ, இது டவுன் ஆரோ. எப்பெல்லாம் கிராஃப் மேல போகுதோ அப்ப அப் ஆரோ அழுத்தணும், எப்பெல்லாம் கிராஃப் கீழே போகுதோ அப்ப டவுன் ஆரோ அழுத்தணும். இப்போ இதுல ஒரு ஃபைவ் தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன். இதோட இன்ட்ரெஸ்ட்காக வெயிட் பண்றேன்.
பாத்தீங்களா எப்படி ஏர்ன் பண்ணேன்னு?
Super bro.
அது மட்டும் இல்ல ப்ரோ, இதுல PhonePe, finance pay, pincode, Mastercard, U P I, U P I கியூஆர்னு எல்லா விதமாவும் டெபாசிட் வித்ட்ராவல் பண்ணிக்கலாம் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன்.
ஓ அப்படியா ப்ரோ?
ஆமா ப்ரோ. அது மட்டும் இல்ல, இதுல இப்ப ரெகுலர் டோர்னமெண்ட்ஸ் போயிட்டு இருக்கு. அதுல நீங்க பார்ட்டிசிபேட் பண்றது மூலமாவும் எக்ஸ்ட்ரா மணி ஏர்ன் பண்ணிக்கலாம்.
ஓஹோ சரி, இது எப்படி ப்ரோ டவுன்லோட் பண்றது?
டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல ஆப்போட லிங்க் இருக்கு, டவுன்லோட் பண்ணி ட்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஓகே ப்ரோ, பண்ணிடலாம்.
நிகிதா சீக்கிரமா டீ எடுத்துட்டு வா.
ஹேய், என்னடி கோலம் அது?
ம். அரே ட்ரௌசரே, இது கோலம் இல்லடா, பகவான்காக. நை நை, நிம்பிள்காக நம்பல் போட்டிருக்க.
வேஷமா?
நெய்ஜி விரதம்.
அ? ஏய், இந்த விரதத்தை நான் கேட்கவே இல்லையே.
நிம்பிள் கேட்டாதான் நம்மள் போடும் நிலஜி, நிம்பிள் கேட்காமலே நம்மள் போடும். அதுதான் அச்சா பீவிக்கு அழகு.
விரதத்தை யாரும் போட மாட்டாங்க, விரதம் இருப்பாங்க.
ஓ ஓ ஜி, நிம்பிள் பார்த்து பத்திரமா ஆபீஸ் போயிட்டு வா.
ம், சரி போயிட்டு வரேன். ஆ, அப்புறம் இந்த ஹவுஸ் ஓனர் காசு கேட்பார் ரெண்ட்டுக்கு, ஜிபே பண்ணிடுறேன்னு சொல்லிடு.
ம். ஹச்ச ஜி. ஹா ஜி,
என்ன உனக்கு ஏதாவது ஜிபே பண்ணணுமா?
ஹா ஜி. எப்படி நம்ம மனசு இருந்துச்சு நம்மளுக்கு கரெக்டா சொல்லுது.
ம், அவசரப்பட்டு கேட்டோமோ?
அதிகமாலாம் இல்ல ஜி, ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் ஜிபே பண்ணிடு.
ம், எதுக்குடி?
அது ஒண்ணுமில்ல ஜி, நம்ம விரதம் இருக்குல்ல, டெய்லியும் நம்ம காலையில கோவிலுக்கு போய் அங்க வர பக்தாசுக்கெல்லாம் பிரசாதம் கொடுக்கணும், அதுக்கு தான் ஜி. ம்
ம், கடவுள் பிரசாதன் வேற சொல்ற.
ம்
சரி அனுப்புறேன்.
ஹான் ஜி, பாய்.
பாய்.
ம். இந்த தமிழ்நாட்டுக்காரன் எதுக்கு பைசா கேட்டா தருதோ இல்லையோ, பகவான் பேரை சொல்லி பைசா கேட்டா மட்டும் உடனே தந்துருதோ.
ஏய் என்னடி சொல்ற, நிஜமாவா?
அட ஆமாங்க்கா, துர்காவும் வளகாப்பு வந்திருக்கா. மீனாட்சி அக்கா பொண்ணு ஓடி போனது கவலையப்படாம சிரிச்சு சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்களாமா.
ஏய் ராதா, இதுவே என் பொண்ணு ஓடி போயிருந்தா வச்சுக்கோயேன், நான்லாம் வெளில தலை காட்டியிருக்கவே மாட்டேன். இதுங்கெல்லாம் எப்படிதான் வெளில சந்தோஷமா இருக்குதுங்களோ.
என்னக்கா பண்றது, அவங்க நம்ம தெருல இருக்கிறது நமக்கு அசிங்கம். மீனாட்சி அக்கா, நீங்க எப்ப வந்தீங்க?
ஆ? ம்.
ஆ. ஆ.
வணக்கம் தம்பி.
வணக்கம் சார்.
ஆ, சார், என்ன பார்க்கறதுக்கு எதுக்கு வாடகை ஆட்டோலாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
ம்.
ம்.
மச்சாஞ்சி, இது வாடகை ஆட்டோ இல்ல, அவரோட ஆட்டோ தான்.
ஆ.
இவர்தான் ரவுடி ஆட்டோ ராஜேஷ்.
ஓ! ஆ. ரவுடியா?
ஏய்,
ம்.
ஆ.
இங்கே பேர்லாம் முக்கியம் இல்லை. என் வட்டி பணம் எங்க?
ஆ. சார், என்ன சார் என்ட்ட கேட்கிறீங்க? நீங்க இவனுக்கு தானே வட்டிக்கு பணம் குடுத்தீங்க?
கேட்டேனே, வாயே திறக்கல. வாயில குத்தியும் கேட்டேன், அப்பயும்
ம்.
ஆ.
திறக்கல. பத்திரத்தில் சைன் போட்டது நீ தானே? அதான் உன்னை கேட்குறேன், வட்டி பணம் எங்க?
ஆ, ஒரு நிமிஷம் சார். டேய் ராகுல், வட்டி கரெக்ட்டா கட்டியிருந்தேன்டா சொன்னேன்.
ம்.
ஏன்டா கட்டல?
மச்சாஞ்சி, நிம்மளுக்கே எல்லாம் தெரியும், தெரிஞ்சுக்கிட்டே என்ன கேக்குது?
ஏய், ரெண்டு பேரும் கூட்டு கலவானீங்களா?
ஆ, ஆ, சார், இவன் ஏதோ குழப்புறான் சார். ஒரு நிமிஷம் சார். டேய், எனக்கு என்னடா தெரியும்?
மச்சாஞ்சி, கும்பமேளா நடந்தது எல்லாத்துக்குமே தெரியும்லே.
ம், கும்ப மேளக்கு நீ வட்டி கட்டுறதுக்கு என்னடா சம்பந்தம்?
இல்ல மச்சாஞ்சி, கும்பமேளாலே மேர பையா சாயா கடை போட்டு வீடு காருன்னு வாங்கிருச்சு.
ம், அ.
மேரா பெரியப்பா பொண்ணு வந்து ஊசி பாசி வித்தே பாலிவுட்ல ஹீரோயின் ஆயிருச்சு. அதனால நம்மளும் கும்பமேளா போய் பானிபூரி கடை போடலான்னு பார்த்துச்சு மச்சாஞ்சி.
ம். டேய், அப்படின்னா நீ பானிபூரி கடை போட்டு ஓஹோன்னு ஓடி இருக்கணுமேடா.
அதுதான் நடக்கலே மச்சாஞ்சி. இந்த நியூஸ் எல்லாம் லேட்டாக தான் நியூஸ்லேயே வைரல் ஆச்சு. நம்மளாம் அங்கே கிளம்பி போய் பானிபூரி ஸ்டால் போகிறதுக்குள்ளே கும்பமேளா முடிஞ்சு எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க மச்சாஞ்சி. அதனால தான் இந்த மாதம் வட்டி கட்ட முடியல. அடுத்த கும்பமேளா கண்டிப்பாக போய் போட்டுருவோம் மச்சாஞ்சி.
ம். ஐயோ, நான் மாட்டிக்கிட்டேனே இப்போ.
ம்
சார், இவன் கண்டிப்பா அடுத்த மாசம் கட்டிடுவான் சார்.
ம் ம்
ம், இங்கே பாரு, நான் ஒன்றும் வடக்கனை நம்பி வட்டி தரல, உன்னை நம்பி தான் கொடுத்தேன். சரி ஓகே, இந்த மாதம் வட்டிக்கு இந்த வண்டி எடுத்துக்கிறேன்.
வண்டியா?
மாதம் மாதம் வட்டி கரெக்டாக வரணும். அப்படி இல்லை உன் வீட்டிலேருந்து ஒவ்வொரு பொருளாக வட்டிக்கு பதிலாக எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பேன்.
ஆ, சார், என் ஒய்ஃபுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சதே இந்த பைக்கு தான் சார். இவன் கண்டிப்பா காசு கட்டிடுவான் சார்.
மச்சாஞ்சி, நிம்மல் ஏன் கெஞ்சுது?
ஆ, ஆ, ம், ஆ.
அந்த ஆளு அந்த பைக் எடுத்துட்டு போட்டும், நம்ம இந்த ஆட்டோ எடுத்துட்டு போயிருவோம். எப்படி?
அடி ஏய்,
ஆ, சார் கோவப்படாதீங்க சார். வாய் வச்சு சும்மா இருடா.
ம்
சார், இவன் கட்டலனா கூட நான் கட்டிடுறேன் சார்.
ம்
நம்பலாமா?
ஆ, சார், எனக்கு இன்னைக்கு சேலரி வந்துரும் சார்.
ம்
கண்டிப்பா கட்டிடுறேன் சார். ஆ, ம்.
இதான் லாஸ்ட் டைமு. வாழ்க வட்டியுடன்.
ம்.
பார்த்து போங்கோ
வட்டி வந்துடணும்.
மச்சாஞ்சி. காலையிலேருந்து கானா வாங்கி தராம வாயிலேயே குத்துச்சு.
ம்.
ரொம்ப பசிக்குது மச்சாஞ்சி. கானா வாங்கி தரையா?
ம்.
நான் வண்டிக்கிட்ட போது, நீ என்ன வாங்கலாம்னு யோசிச்சு சொல்லு.
எனக்குன்னே வர்றீங்களேடா.
அரே வருது வருது கோனே.
எப்படி இருக்கு சோட்டி?
ஷாருக் கான் நிம்லா நிம்பல் ஜெயிலிருந்து வந்துருச்சா? ஹரே, நிம்பல் வந்ததுல இருந்து நம்மளுக்கு கையும் முள்ள காலும் முள்ள அந்த ராவு.
ம்.
ஷாருக், நிம்பல் வேற நம்ம வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்குது. நம்மளுக்கு கையும் முள்ள காலும் முள்ள. நம்மளுக்கு என்ன வேணும் ஷாருக்?
தும்
ஆ கியா நம்லா?
ஆ நை சோட்டி, சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆகுது. உன் கையால் ஏதாவது காணா கிடைக்குமா?
ஹரி ஷாருக், தும் பைட்டோ நம்மளுக்கு கொண்டு வருது.
ஆ ஓகே சோட்டி. ம். ஆ சோட்டி, மாவுல சால்ட் கம்மியா இருக்கு, கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோ.
ஹா அச்சா ஷாருக்.
ம் ம். மதராஸ் வந்து மதராசி கூட மஜாவா வாழ்ந்துட்டு இருக்கே. ம், பாத்துக்கிறேன். நம்ம ராஜஸ்தான்லேருந்து வந்ததுக்கு அப்புறமும் நம்ம கைப்பக்குவம் அப்படியே இருக்கு சோட்டி.
ஆ ஆமா ஷாருக், நிம்பல் ரிலீஸ் ஆக ஃபைவ் இயர்ஸ் ஆகும்னு பப்பாஜி சொல்லிச்சு. ஆனா நிம்பல் வந்துருச்சு.
நிம்பிள்கி ஷாதியான மேட்டர் நம்மளுக்கு தெரிஞ்ச உடனே ஜெயிலேருந்து தப்பிச்சு வந்துருச்சு.
ஆ?
நிம்பிளே ராஜஸ்தானுக்கு தூக்கிட்டு போகோ.
அரே பாப்ரே.
நை நை சோட்டி, ஜோக்கு ஜோக்கு.
ஓ
நம்ம ஜெயிலே ஒழுங்கா இருந்ததுனாலே நம்மளே சீக்கிரம் ரிலீஸ் பண்ணிடுச்சு.
ஐசா கியா?
ம்.
ம்.
நிம்பிள் நெத்தியிலே என்ன மதராசி மாதிரி பட்டையெல்லாம் போட்டிருக்கே சோட்டி.
அரே ஷாருக், நம்ம பத்தியோட ஆயுசு கெட்டியா இருக்கணும்னு நம்ம பகவான் கிட்ட விரதம் இருக்குது. அதனால தான் இப்படி போட்டிருக்குது.
ம். அரே சாலா மதராசி, நம்மள் வந்துருச்சுடா. இனிமே நிம்பிள் ஆசி கெட்டி இல்லே.
ஆமா ஷாருக், நிம்பல் இங்க எதுக்கு வந்திருக்குது? எங்க தங்கி இருக்குது?
நம்மள் ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆன உடனே நம்மள் ஃபர்ஸ்ட் பார்க்கணும்னு நினச்சது உன்னைத்தான் சோட்டி. அதான் வித்தவுட் ட்ரெயினை பிடிச்சி நேராக இங்கே வந்துருச்சு.
ஹம்.
நம்மளுக்கு இங்கே வேற யாரையும் தெரியாது சோட்டி. நம்மளுக்கு போகவும் இடம் இல்லை, சாப்பாட்டுக்கும் வழி இல்லை. நிம்பிள் தான் நம்மளுக்கு ஏதாவது ஜாபும் வாங்கி கொடுக்கணும் சோட்டி.
அரே ஷாருக், நிம்பல் என்ன லூசு மாதிரி கேக்குது? நம்மள் பப்பா என்னவோ பத்து கம்பெனி வச்சிருக்க மாதிரி நம்மள் கிட்ட ஜாப் கேக்குது. ஹா, நம்மள் வேணா நம்மள் பத்து கிட்ட கேட்டு வாங்கி தரட்டுமா?
ஆ ஆ நை நை சோட்டி, நம்மள் ஜெயில இருந்தது தெரிஞ்சா நம்மளுக்கு ரெஸ்பெக்டே தராது உங்க பத்தி.
அரே ஷாருக், நிம்பல் சொல்றதும் கரெக்ட் தான். ஆல்ரெடி அந்த டவுசர் நம்ம ஃபேமிலியை ரொம்ப கேவலமா நினைக்குது.
ம்.
நிம்பல் ஜெயிலுக்கு போன விஷயம் மட்டும் தெரிஞ்சது அப்புறம் நம்மள நிம்பல் கிட்ட பேசவே விடாது. ஆ, நம்மளே நிம்பளுக்கு ஒரு ஜாப் தேடி தரும்.
டிக்கே டிக்கே சோட்டி.
ஹா
ஆ சோட்டி, ஆ பீடியா லைக்கியா?
ஹா லேக்கியா தி.
ம். ராஜஸ்தான்லேயே நல்லா ஜிலேபி மாதிரி ஜில்லுன்னு இருந்தா இங்கே மதராஸ் வந்து இப்படி டல்லாயிட்டா. ஊருக்கு கூட்டிட்டு போய் தான் உடம்பை ஏற்றணும். இவ்வளோ கரெக்ட் பண்ணுறதுக்கு இந்த சோறு நல்லா இருக்குன்னு வேற சொல்ல வேண்டியதா இருக்கேன்.
மீனாட்சி, கடைக்கு போறேன்னு இங்க வந்து உட்காந்து என்ன பண்ற நீ? மீனாட்சி, மீனாட்சி, என்னாச்சுமா?
ஏங்க, நாம நம்ம புள்ளைங்கள ஒழுங்கா வளர்க்கலையாங்க?
ஏன் நல்லா தான் வளர்த்துருக்கோம், ஏன் திடீர்னு இப்படி கேட்குற?
இல்லைங்க, ஊர்ல இருக்கவங்கலாம் நம்ம புள்ளைங்கள பத்தி ரொம்ப அசிங்கமா பேசுறாங்க. அதை என் காதுபட பேசும்போது ரொம்ப வலிக்குதுங்க.
யாரு இப்போ என்ன சொன்னாங்க?
முருகேசன் கடைக்கு நான் போனப்போ நம்ம தெருவுல இருக்கிற கிரிஜாவும் ராதாவும் நம்ம புள்ளைங்கள பத்தி ரொம்ப கேவலமா பேசுனாங்க. எனக்கு ரொம்ப அவமானமா இருந்ததுங்க. ஏன் நம்ம புள்ளைங்கள நம்ம ஒழுங்கா வளர்க்கலையாங்க?
மீனாட்சி, நம்ம பசங்க நமக்கு தெரியாம போய் கல்யாணம் பண்ணிட்டாங்க. அதை தவிர வேற எந்த தப்பும் பண்ணல. ஆனா அவங்க பசங்க என்னென்ன தப்பான நடவடிக்கையில் ஈடுபடுறாங்கன்னு தெரியுமா உனக்கு? கண்டதை காதுல போட்டு மனசை தேவையில்லாத குழப்பிக்காத நீ.
அப்ப ஏன் அவங்க நம்மள்ட்ட சொல்லாம கல்யாணம் பண்ணாங்க? துர்கா ஓடி போய் கல்யாணம் பண்ணா நான் என்ன அவ்வளோ கொடுமைக்காரியா? அவங்க லவ் பண்றேன்னு சொன்னா நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிருக்க மாட்டோமா? சொல்லுங்க.
மீனாட்சி, நம்ம பசங்க ஸ்கூலுக்கு போகிறப்போ எனக்கு பென்சில் வேணும், பேகு வேணும்னு, காலேஜுக்கு போகிறப்போ எனக்கு மொபைல் வேணும், பைக் வேணும்னு நம்ம கிட்ட கேட்பாங்க. அதுவே அவங்க வளர்ந்து பெரிய மனுஷனாகி சொந்த காலில் நிற்கும் போது எனக்கு இந்த பொண்ணு தான் வேணும், எனக்கு இந்த பையன் தான் வேணும்னு கேட்கறது இல்லையே. ஏன்? அது வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸாக தெரிஞ்ச நம்ம லவ்னு வந்த உடனே பேரண்ட்ஸாக தெரிய ஆரம்பிச்சிடுறோம். அந்த பயத்தில் தப்பான முடிவு எடுக்கிறாங்க. நாம மட்டும் சும்மா இல்லை மீனாட்சி. ஏதோ நம்ம பசங்க தப்பான முடிவு எடுத்துட்டாங்களே, பாவம் அவங்கள நம்ம மன்னிச்செல்லாம் நினைக்கிறதே கிடையாது. ஆஹா, என்ன மீறி நடந்துட்டியா அப்படின்னு நினைச்சு அவங்கள ஒதுக்கி வைக்கிறோம். தப்பு மீனாட்சி.
அப்போ நீங்க அவங்க பண்ணுனது தப்பு இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
மீனாட்சி, அவங்க பண்ணது தப்பு இல்லைன்னு நான் சொல்ல வரல. தப்பே பண்ணியிருந்தாலும் அவங்க நம்ம பசங்க மீனாட்சி. அவங்கள நம்ம மன்னிக்காம வேற யார் மன்னிப்பாங்கன்ற?
ம், அரே ஷாருக் கான், நிம்பள் இந்த ட்ரெஸ்ல போத் அச்சாவா இருக்குதுல்ல?
ஆமாம் சோட்டி, நிம்பிள் வசிக்கிற இந்த அப்பார்ட்மெண்ட்லேயே நம்மளுக்கு குர்கா வேலை வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப thanks Chhoti.
ஆ. Array Shahrukh Khan, நம்மளுக்காக நிம்ம ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்குது, நிம்பளுக்காக நம்ம இந்த ஜாப் வாங்கி கொடுக்காதா? ஷாருக் கான், இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த அபார்ட்மெண்ட்லயே நிம்பிள் தான் நம்ம மாமா பையன்னு யாருக்கும் தெரியக்கூடாது.
ம்,
முக்கியமா நம்ம பத்திக்கு தெரிஞ்சதோ.
அவன் கதை முடிஞ்சுது.
கியா?
नहीं नहीं चोटी, मेरा स्टोरी खत्म हो गया नहीं, तमिल में बोल रहा हूँ।
அரே ஷாருக், நிம்பளுக்கு தமிழே பேச வரல.
அது நிம்பிள் சொல்து.
அட போ ஷாருக், நம்ம இப்ப போகுது, நிம்பிள் சமத்தா டியூட்டி பாரு. ஹா, பாய்.
அச்சா சோட்டி, பாய்.
ஏ பியாரி முஜே பியாரி. வணக்கம் சாப். வா சாப், வா சாப், உள்ள வா.
ம்.
நமக்கு சாப்.
ஆமா, நீ யாரு புதுசா இருக்க?
நிபில்கி நம்ம பார்த்தா தெரியல, கூர்காவா ஜாயின் பண்ணிக்குது சாப்.
கூர்காவா?
ஆமா சாப், இந்த அப்பார்ட்மெண்ட் நிறைய திருட்டு போகுதுன்னு இந்த அப்பார்ட்மெண்ட் ஓனர் நம்மள அப்பாயிண்ட் பண்ணிக்குது சாப்.
இந்த ஓனருக்கு ஒரு வேலை இல்லை. இருக்க ஒரு வடக்கம் பத்தாதுன்னு இன்னொரு வடக்கம் வேற.
ம்.
ஏய் வழி விடுறா, வந்துடுறானுங்க ராஜஸ்தான்ல இருந்து கிளம்பி.
ம். இந்த நாமம் இவனை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குதே.
அரே சாலே, இந்த வடக்கன் யாருன்னு நம்மள உனக்கு காட்டுது.
இவனை எங்க பார்த்திருப்போம்? நம்ம போய் அவங்கிட்டே கேட்டுட்டு வருவோம். ம்.
டேய் உள்ள எதுக்கு வர்றான் எதுக்கு போறான்னு?
ஜி,
டேய் எதுக்குடி பயமுறுத்திட்டு இருக்க?
என்ன ஜி நிம்பல் தனியா யார் கூட பேசிட்டு வருது?
ஏய் உன் பையன் ராகுல் வந்தான், அவன் கூட தான் பேசிட்டு இருந்தேன். பாதியிலே போயிட்டான். எதுக்கு வரான் எதுக்கு போறான்னு தெரிய மாட்டேது.
அரே பாப்ரே, எங்க போச்சு? ஒருவேளை ஷாருக் கானை பார்த்துருக்குமோ? அது ஒண்ணும் இல்ல ஜி, யாராச்சும் சொந்தக்கார பார்த்து பேச போயிருக்கும்.
ம் போன வராம இருந்தா சந்தோஷம்.
ஜி, நிம்பல் மூஞ்சி ஏழு சோர்ந்து போயிருக்குது.
ம் ஒரு மனுஷனுக்கு ப்ராப்ளம் வரலாண்டி, ஆனா ஒட்டுமொத்த குடும்பமா சேர்ந்து எனக்கு ப்ராப்ளம் வரக்கூடாதுல்ல. அப்படி வந்தா என்னால எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? நிம்மதியா இருக்கலாம்னு யோசிக்க கூட முடியல.
ஜி, நிம்பல் எயிட் மினிட் வெயிட் பண்ணு, நம்ம இப்ப வருது.
ம் எங்க போறா?
ம் ம் அக்காட்டு
என்னடி பண்ணிட்டு இருக்க?
ஜி, நிம்பல் கவலை எல்லாம் அந்த கந்தன் கிட்ட சொல்லு. கந்தன் இருக்க கவலை ஏன்? கந்தனுக்கு அரோகரா அரோகரா சொல்லு ஜி.
அரோகரா.
கவலைப்படாத குழந்தாய், கந்தன் பாத்துக்குவாரு.
இவன் என்ன வடக்கின்றதே மறந்து பார்ட் டைம் பொம்பளை சமைக்கிற மாறிட்டா? முருகா, என்ன முருகா இதெல்லாம்?
இந்த ஏங்கிள்ல இந்த மூஞ்சி எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குதே. ம். அரே நிம்மல் ஷாருக் கான் தானே?
ம் ஆ ராகுல்,
அ, அ, அ.
நம்ம அடுத்த அடி அந்த மதராசிக்கு தான்.